இங்கே போயிடுவோம் அந்த லாரியில் போயிடுவா. கிரிஷ் ஸ்டுடியோண்ணே.
சார்
ம்
மாடி தண்ணி பாட்டில் வாங்கினேன், அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. கமிட்டியா மாடு விட்டது வண்டி வீடியோ பைக் வாங்கப்பா. வீடியோ பைக் வாங்க, மைக்கு பேசுறதா உத்தரவு தானே இருக்கு எனக்கு. சிவகங்கை மாவட்டம் கானாடுகாத்தான் ஸ்ரீ புள்ளனி அம்மன் மதியெடுப்பு உத்தரவை முன்னிட்டு நடைபெறுகின்ற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து வண்டிகள். தம்பி மெதுவா போய் மெதுவா போய் உண்டா சொல்லு மெதுவா போய். இந்த பைக்கெல்லாம் வாங்கப்பா. முதலாவதாக ஆள முதலாவதாக வேதியாங்குடி சேகர் கோனார் கள்ளிவய முத்துச்சாமி கோனார்.
கொஞ்சம் மெதுவா போ, கொஞ்சம் மெதுவா போ, கொஞ்சம் மெதுவா போ.
இரண்டாவதாக அத்துப்பட்டி பி ஆர் அழகுத்தேவர் நினைவாக அந்த பைக்கு வாங்கப்பா, வீடியோ பைக் வாங்கப்பா.
அண்ணே
கொஞ்சம் போட்டு நம்ம வண்டி போட்டுப்பியா கொஞ்சம் அப்படி போய் இதே மாதிரி போய்கிட்டே இருக்கு.
மெதுவா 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 மெதுவா.
வேக தடையில வர வரைக்கும் கொஞ்சம் வண்டி அட்வான்ஸா போயிருங்க. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் பி ஆர் மோகன் சாமிக்குமார்.
அண்ணா வாண்ணே வாண்ணே.
இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்பிள்ளை நாச்சியார் அப்துல் பாசியல். மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம் ராமநாதபுரம் மாவட்டம் ஆப்பனூர் காளியம்மன் கோட்டை முத்துலில்லாண்டி தேவர் கானாடுகாத்தான் ஆர்கே அருணம்பலம். வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸா வாப்பா, இவ்வளவு பக்கத்துல வரியா அதையும் ஜூம் பண்ணி எடுக்கலாம்ல. வாங்கப்பா கொஞ்சம் வந்துருங்கப்பா. நடக்கவிருக்கிற பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள். முதலாவதாக, இரண்டாவதாக
இருங்கண்ணே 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 இருங்கண்ணே, மெதுவா போங்கண்ணே.
தம்பி வேக தடையில மெதுவா போட்டு போட்டு ஒண்ணு அவசரம் ஆறாம் போவாங்க. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்பிள்ளை நாச்சியார் அப்துல் பாசில், மூன்றாவதாக ஆப்பனூர் காளியம்மன் கோட்டை முத்துதாண்டி தேவர் கானாடுகாத்தான் ஆர்கே அருணம்பலம். கொஞ்சம் வீடியோ வாங்கப்பா, கமிட்டியே கூப்பிட்டு சொல்றாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க. மாடு இவ்வளவு பக்கத்துல வந்து நீங்களும் பக்கத்துலயே வரீங்க. பைபாஸ் வேணும்னு நல்லா எடுத்துங்க வாங்கப்பா. நம்ம போய் மெது வீடியோ கொஞ்சம் அட்வான்ஸா வாங்கப்பா, வந்துருங்கப்பா. சாரதிகள் கவனத்திற்கு உங்களுக்கு ஒரே பக்கத்தில் திரும்ப பள்ளம் ரெண்டு குறுகிய வளைவு நம்ம போட்டு போய் கொஞ்சம் போட்டுப்பா போட்டுப்பா. அந்த பைபாஸ் ஸ்ட்ரைட் போன பண்ணிருக்கோம். வளைவு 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 வளைவு, இன்னும் ரெண்டு வளைவு இருக்கு, பார்த்து ஓட்டாளிகள் கவனத்திற்கு.
சென்டர் சென்டர் வைப்பா, சென்டர் வைப்பாப்பா.
முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக பெருங்குடி, மூன்றாவதாக ஆப்பனூர் கானாடுகாத்தான், நான்காவதாக ஆலத்துப்பட்டி நினைவாக அண்ணே வளைவு
மெதுவாண்ணா, பறக்காது.
வளைவு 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 வந்துருங்கப்பா வந்துருங்க. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக கானாடுகாத்தான் தர்சன் தர்சினி, மூன்றாவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன், பார்த்துட்டப்பா. நான்காவதாக ஆலத்துப்பட்டி பி ஆர் அழகுத்தேவர்.
வீடியோ யாரை லைவ் கொடுத்தா ஆண்டவன் எனக்கு பத்து கேமரா படுத்து விடுவான். யாரு லைவ் கொடுக்குறோம் அவன்கிட்ட கொடு, இல்லைன்னா கேமரா படுத்து விடுவான். ஒரு கிறுக்கு பண்ணிருக்கேன். இந்த வீடியோ எடுக்க வேணாம், விட்டுருப்பா. முதல்ல மாட்டை விட்டுக்கணும். வீடியோ வந்து தனியா வாங்க.
அண்ணே குமரனே பஸ் உங்களுக்கு வலது பக்கம் பஸ். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார். இரண்டாவதாக கானாடுகாத்தான் தர்சன் தர்சினி ஓட்டி வருகிற சாரதி குமரன். மூன்றாவதாக பைக் அது சைடுல ஏப்பா இவ்வளவு பைக் வாங்கப்பா, இவ்வளவு பைக் இல்லையா வா தம்பி, அந்த சின்ன பிள்ளை விட்டு என்ன வாங்கின முன்னாடி நம்ம வண்டி மெதுவா போட்டியா, நம்ம வண்டி மெதுவா போட்டு தம்பி, நம்ம வண்டி மெதுவா போட்டு.
ஓகே ஓகே.
ஆனா வண்டியும் பைக்கு சொல்றதுக்கே கரெக்டா இருக்கும். நம்ம வண்டி மெதுவா போங்க. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக காரடிகாத்தார், மூன்றாவதாக ஆலத்துப்பட்டி, நான்காவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்ன பிள்ளை. அண்ணே அந்த சிறப்புகள் இருந்து கொஞ்சம் வந்துருங்க, மாடு கையில முளமாட்டுக்கு வராது. அண்ணே நீங்க வந்து என்ன பத்து பேர் வரும், அந்த பைக்கை வர சொல்லுங்கப்பா, என்னதான் அது முளமாட்டுக்கு முன்னாடி வந்துருங்க, தயவு செஞ்சு வந்துருங்க. பந்தயமா என்னது ஒண்ணும் புரியல எனக்கு, வந்துருங்க தயவு செஞ்சு.
இனிமேல் தானே பார்க்க போறீங்க. பைக் எவ்வளோ வராங்கல்ல, பைக் எவ்வளோ பைக் வரப்போகுது பாருங்க.
கொஞ்சம் வண்டி மெதுவா போயிருங்க, மெதுவாக நம்ம வண்டி மூவ் பண்ணியா ஒரு அப்படியே போயிட்டே இருக்கும். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கானாடுகாத்தான் தியாகிய ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. இரண்டாவதாக கானாடுகாத்தான் தர்சன் தர்சினி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்புலர் குமரன். மூன்றாவதாக
மெதுவா மெதுவா.
அண்ணே அந்த முலமாட்ட பைக்கு பைக்கு வாங்குறா முன்னாடி வாங்க, பந்தயத்தை கெடுத்துறது பைக்கு வாங்க பாதி பந்தயமே போகுது. ஆனா தினமாட்டுக்கு பின்னாடி அண்ணே எவ்வளவு நேரம் சொல்லிக்கிட்டு இருக்க வாங்கினேன். ரெண்டாவது மாடு இப்படி வந்தா எப்படி வர்றது? அப்பா பைக்கு வாங்குறியா? அண்ணே இந்த முதலாவது பின்னாடி போற பைக்கு வாங்குற மாடு போட்டால ஏ பைக் வாங்கப்பா, நம்ம வண்டி போட்டுமியா, நம்ம வண்டி போட்டுமியா, நம்ம வண்டி வந்து ஓட்டு. ஏ ஓட்டியா, வீடியோ பைக்கில் ஓட்டியா? மாடே சொல்ல முடியல, பைக்கை தான் ஓட்ட சொல்லிட்டே இருக்கேன். போங்க.
ரொம்ப அப்படியே போய் அப்படியே போயா, மெதுவா மெதுவா போ, மெதுவா போ. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கானாடுகாத்தான் தியாகி.
மெதுவா மெதுவா.
ஊட்டி மாவட்டம் கானாடுகாத்தான் தர்சன் தர்சினி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன். மூன்றாவதாக ஆலத்துப்பட்டி பி ஆர் அழகுத்தேவர் நினைவாக காவியாசி ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தடி நாகராஜ். நான்காவதாக பெருங்குடி வேண்டி வந்தம்மன் சின்ன பிள்ளை நாச்சியார் அப்துல் பாசில் ஓட்டி வருகின்ற சாரதி குமரேசன் தமிழரசன். ஐந்தாவதாக வேதியாங்குடி சேகர் கோனார் கல்வி வீடியோ இது பைக்குனே தெரியல.
எப்படியும் ஆ ஓரங்கட்ட ஓரங்கட்ட பின்னாடி போவோம்.
தயவு செஞ்சு வந்துருங்கப்பா. மாடு எதுவும் அடி விட்டுறாமையா. நீங்க வாரத்துல ஒரு நூறு ரூபாய்க்கு பெட்ரோல் போட்டு வந்துடுறீங்க.
மெதுவா மெதுவா போவோம்.
லட்சக்கணக்கில் மாடு வாங்கி கொண்ட. இரண்டாவதாக காலடி காத்தான், மூன்றாவதாக வளத்துப்பட்டி, நான்காவதாக வேதியாங்குடி, ஐந்தாவதாக பெருங்குடி.
அது கோளாறு, அதான் பின்னாடியே போகிறாங்க. மெதுவா மெதுவா போ.
பாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகள். முதல் பரிசினை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமாரா.
போங்கண்ணே போய்ங்கண்ணே போங்கண்ணே. மறுபடியும் என்னண்ணே
இரண்டாவதாக காலடி காத்தான் தர்சன் தர்சியா,
சென்ட்ரா சென்ட்ரா வச்சுருந்துருக்கலாம். போய்க்க போய்க்கண்ணே போய்க்க போய்க்கங்க போய்க்க.
ஆலத்துப்பட்டி பி ஆர் அழகுத்தேவர் நினைவாக காவியா ஸ்ரீயா. நான்காவதாக வேதியாங்குடி சேகர் கோனார் கல்லுவேல் முத்துசாமியா. ஐந்து வண்டிகளிலே நான்கு வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசினை பெறுவதற்கு தற்சமயம் முதலாவதாக. பைக்கு நீங்க இப்படி வந்தீங்கன்னா எந்த பாட்டை சொல்றது? மாடே மறந்து போயிருவேன் எனக்கு. நீங்க முன்னாடி போனா அது கரெக்டா சொல்ல போறேன்.
மாடு மறந்துடுவோம். போங்கண்ணே முன்னாடி போங்கண்ணே.
வீடியோ பைக்லாம் வந்துருங்கம்மா, கொஞ்சம் முன்னாடி வாங்க. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கானாடுகாத்தான் தியாகி. இரண்டாவதாக கானாடுகாத்தான் தர்சன் தஸ்னி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன். மூன்றாவதாக ஆலத்துப்பட்டி பி ஆர் அழகுத்தேவர் நினைவாக காவியாசி ஓட்டி வந்த சாரதி கொத்தரி நாகராஜ். நான்காவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்ன பிள்ளை நாச்சியார் அப்துல் பாத்தேல். ஐந்து வண்டிகளிலே நான்கு வண்டிகள் ஒன்று ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசினை பெறுவதற்கு kottaiyur கணேசனா, ஆப்பனூர் குமரனா, கொத்தரி நாகராஜா, பெருங்குடி குமரேசனா? எங்க பார்ப்போம். பைக் பைக் வந்திருக்கப்பா, மறுபடியும் சேவை பைக் வந்திருக்க. ஊருக்குள்ள போறோம், பைக் வந்திருக்க. குறுகலான இடம், பைக் எல்லாம் வந்திருக்கா. வீடியோ பைக் கவனம். அந்த கருப்பு கலர் வண்டி இன்னும் வரலையா? கணேசம்மா அடுத்தடுத்து ரெண்டு வேகத்தடை ஊருக்குள்ள மாடுக மாடு மாடு ஏறி விட்டுறாதீங்க. குறுகலான பாதை. பைக்கு நம்ம வந்து மெதுவாக போட்டீங்க. முதலாவதாக அண்ணா லாரில குமரனே லாரி லாரி கவனம். தம்பி ரெண்டாவது மாடு வெத்தலை வைப்பா. வீடியோவா என்னது அது? நம்ம மெதுவாக போய் அண்ணே உங்களுக்கு இடது பக்கம் குமரனே, உங்களுக்கு இடது பக்கம் லாரி பஸ் நிக்குது. உங்களுக்கு இடது பக்கம் லாரி பஸ் நிக்குது. நம்ம போட்டுங்க நறுக்கு வீடியோ வச்சுங்களா. முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் போய் அடுத்த அடுத்த வேகத்தில் நறுக்கு போயிரு, மாடு போயிடுச்சு. போயிருப்பா, அடுத்த வேகத்துல போயிருப்பா.
போய்க்கலாம் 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 போய்க்கலாம்.
அடே பஸ் இருக்கிற குமரனே பஸ் வீடியோ வாங்கி வாங்க மாடு.
போய்க்க போய்
பைக் வாங்க, ஏன் அப்படி படிக்கிறீங்க? அப்படியே போய போய முன்னாடி பைக்கில வாங்கப்பா. முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்தில் ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் ஐந்து வண்டிகள். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் கணேசன். இரண்டாவதாக கானாடுகாத்தான் தர்சன் தர்சினி ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன். மூன்றாவதாக ஆலத்துப்பட்டி பி ஆர் அழகுத்தேவர் நினைவாக காவியாசி ஓட்டி வருகின்ற சாரதி கத்தரி நண்பரார். நான்காவதாக பெருங்குடி விரும்பி வந்த அவன் சின்ன பிள்ளை நாச்சியார் அப்துல் பாசி ஓட்டி வருகின்ற ஆறு குமரேசன். பைக் வாங்கப்பா, ரோடு கொஞ்சம் குறுகலான ரோடு, தம்பி முன்னாடி போறாரு, பஸ் சொல்ல ஓரம் கேட்டியா தம்பி, யாரும் எந்த உதவியும் பண்ணக்கூடாது. அது அண்ணா ராஜாவே, அது வேணாம், அவர் சீட்டு பரவாயில்ல, உங்களுக்கு கிளம்பிட்டு.
போய்க்க போய்க்க போய்க்க.
முதலாவதாக அவனியாபுரம்,
மாடு கூட வருது.
இரண்டாவதாக கானாடுகாத்தான், மூன்றாவதாக ஆலத்துப்பட்டி, நான்காவதாக பெருங்குடி. அதே வளைவு குறுகலான வளைவு குமரனே உள்பக்கம், குறுகலான வளைவு உள்பக்கம். முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம். அந்த வீடியோ பைக்கு வாங்கப்பா, ஓட்டாளி வாங்க, செலவு கூடாது, வர்ற மாட்டுக்கு வீடியோ மட்டும் வீடியோ கூடாது. வாடு ஓட்டுறாங்க, வாங்க கொஞ்சம் வாங்க. முதலாவதாக அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமி குமார் கானாடுகாத்தான் தியாகு. இரண்டாவதாக கானாடுகாத்தான் தர்சன் தர்சினி. மூன்றாவதாக ஆலத்துப்பட்டி பி ஆர் அழகுத்தேவர் நினைவாக காவியாஸ்தி. நான்காவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்ன பிள்ளை நாட்டி. அண்ணா கார் கொஞ்சம் ஓரமா அண்ணா, உங்களுக்கு இடது பக்கம் காரு, இடது பக்கம் காரு, வலது பக்கம் காரு, இடது பக்கம் தம்பி அது யாரு பாது கேமரா வீடியோவே நாலு சிகப்பு வண்டி என்ன இது பந்தயம்னே தெரியல எனக்கு என்னமோ.
தேவை வண்டினா கொடி வாங்க வர.
அந்த வண்டி கொஞ்சம் முன்னாடி வாங்க, முத மாட்டுக்கு பின்னாடி போய் பைக் வந்தா என்ன நினைப்ப பந்தயத்துல என்ன நீங்க?
அழகுண்ணா, நீங்க மட்டும்தான் மேலே வாங்குறீங்க. தயவு செய்து முன்னாடி வந்துருங்க. அசிங்கப்படுத்துங்க, பஞ்சாயத்து அசிங்கப்படுத்துங்க. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க, தயவு செய்து சொல்றேன், முன்னாடி வாங்க. நம்ம இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம அசிங்கப்படுத்த கூடாது. முன்னாடி வாங்க, முன்னாடி வாங்க.
முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கானாடுகாத்தான் தியாகு போட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan. இரண்டாவதாக கானாடுகாத்தான். எப்பா கேமரா வேணானே சொல்றாப்பா, நீ என்னப்பா இப்படி பண்றீங்க?
கானாடுகாத்தான் தர்சன் தர்சினி.
ஆ ஆ நிப்பாட்டு நிப்பாட்டு முன்னாடி போ.
மூன்றாவதாக ஆலத்துப்பட்டி பி ஆர் அழகுத்தேவர் நினைவாக காவியாசி. நான்காவதாக பெருங்குடி வேண்டி வந்த சேல். ஐந்தாவதாக வேதியாங்குடி சேகர் கோனார் கள்ளிவயல் முத்துசாமி கோனார். இல்ல போய் கொஞ்சம் போய் நம்ம வண்டி போயிட்டு முன்னாடி ஆட்டோ திருப்பியா நம்ம வண்டி போயிருங்க.
இங்கே வந்து அப்லோட் பண்ணோமா மலைக்குல
நான் சொல்றேன் கார்த்திக் வேணா அந்த பச்சை கொடிக்கிட்டு போயிருங்க. போப்பா, நான் நரங்கில் விடுப்பா வண்டி.
விடு விடு போ.
போயா போ, பச்சை கொடிக்கிட்டு திருப்பி யார் ரோட்ல கொடிக்கு முன்னாடி வரா பாக்குறோம்ல. போயிருங்க, நரங்கில் விடுங்க.
போய் போய். இல்லை ஸ்பாட். ஆ
ரெண்டு கிலோமீட்டர் இங்கே கஷ்டப்படுறான்.
ஆ
அது ரெண்டரை கிலோமீட்டர் நாலு நிமிஷம் காட்டுது பைக்கில் வரத்துக்கு.
ஆ
இங்கே வந்து ஏழு நிமிஷம் காட்டுது பைக்கில். நல்ல கிலோமீட்டர்னா அப்படியே அப்படியே போய் நம்ம வண்டி வந்துட்டு அப்படியே மாடு எல்லாம் அப்படியே கொண்டு போயிடலாம்.
போய் போய் லோகோ கொடி.
நம்ம வண்டி போட்டுப்பா. எய்தாப்புல மாடு வந்துனேன், கொஞ்சம் கவனம். ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan.
நாலு பேருக்கு நாலு வண்டி, அவ்வளோதான். ஓகே, லாஸ்ட் வரையும்.
ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி நாகநாத் காந்தி. நான்கு பார்க்கும் நான்காவதாக பெருங்குடி வேண்டி வந்த அப்பன் சின்னப்பிள்ளை நாச்சியார் அப்துல் பாசில். ஓட்டி சாரதி குமரேசன் கபிலர். ஐந்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா? ஐயா காவல்துறை அதிகாரி, அந்த ரெண்டு மாட்டுக்கு பின்னாடி வர பைக்கு ஃபுல்லா நிப்பாட்டி சாவியோட புரியுறீங்க. இல்லாட்டி வர்றதை பாத்துக்கிறீங்க, சாவியை புரியுறீங்க. என்ன வருஷ வருஷம் ஏன் மாடை சொல்றதில்ல, பைக்கை சொல்றதில்ல? இல்ல பைக்கில் உள்ள ஆள் பேரை ஃபுல்லா ஒரு பேப்பர்ல எழுதிருங்க, உங்க பேரையா சொல்லிட்டு வரேன் நான். அண்ணே லாரி கணேசம்மா லாரி, உங்களுக்கு வலது பக்கம் லாரி, குமரண்ண லாரி.
அப்புறம் நல்லா
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மணி அந்த பைக்கை நீ பாடுப்பா. மூணாவது மாடு வந்துருச்சியா? ஏய் தம்பி, அது யாரா போன்ல? ஏய் யாரா போன்ல? முதல் மாடு பின்னாடி வருவாங்களா? முதல் மாடு பின்னாடி என்ன யாரு சார்? அந்த ரெண்டு ரெண்டாவது மாடு பின்னாடி ஒரு பைக்கை நிப்பாடு சார், சாவியை புரியுங்க சார். மூணாவது மாடு பக்கத்துல மூணு மாடு ஓட்டுறாங்க. முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக கானாடுகாத்தான். ஐந்து வண்டிகளிலே நான்கு வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசினை பெறுவதற்கு kottaiyur கணேசனா, ஆப்பனூர் குமரனா, சொக்கரை நாகராஜா பெருந்த முதல் பரிசினை தனக்கென தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கானாடுகாத்தான் தியாகு.
பள்ளத்தை தேடி தேடி
சார் அந்த ரெண்டு மாட்டுக்கு பின்னாடி ஒரு பைக்கில் நிப்பாட்டிருக்கு சார். கானாடுகாத்தான் ஸ்ரீ பொன்னழகி தேரியம்மன் மதியெடுப்பு உற்சவ விழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரிய மாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றில் இரண்டு ஐந்து வண்டிகளில் மூன்று வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கானாடுகாத்தான் தியாகு. ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan சார். அந்த ரெண்டு மாடி பின்னாடி பைக் வந்து சார் நிப்பாட்டுங்க. பைக் நிக்கவே மாட்டேங்கிறாப்ல சார். என்ன சொன்னாலும் சாவியோட புடிங்கிருக்கு சார். அந்த ரெண்டு மாட்டுக்கு பின்னாடி ஒரு சாவியோட புடிங்கிருக்கு சார். இரண்டாவதாக கானாடுகாத்தான் தர்சன் தர்சினி.
இது ஏரியா
மூணாவதா நாசா போற நானூறு பைக்கு. ஆனந்த் சொல்ற மாதிரி அது உண்மைதான். ஆனந்த் இதைத்தான் சொல்றாப்புல, சொல்லக்கூடாதுன்னு பாக்குறேன். ஆனந்த் சொல்ற மாதிரி அதே உண்மை. நாசா போனா நானூறு பைக்கு தான் வருது. வேகத்தை தான் பண்ணுங்க. மாடு மாடு நம்ம
மெதுவா மெதுவா போ, மெதுவா போ.
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கானாடுகாத்தான் தியாகி ஓட்டி வருகிறார். போட்டுப்பா போட்டுப்பா. வலது பக்கம் பஸ் இதுக்கு வேதம் தானே, வேதம் தானே. ஆறு ரெண்டாம் போப்பா போப்பா.
ஏரியா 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 மாடு
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கானாடுகாத்தான் தியாகி ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan.
ஏரியா மாடு நடக்குது, மெதுவா போயா.
கொட்டகுடி ஆனந்த். அண்ணே லாரி கொஞ்சம் நல்லா ஏறி கூட கட்டுறீங்களே அண்ணே, நல்லா ஏத்துங்க லாரிய. அண்ணே யாரு கையில யாரு குமார் அண்ணே?
நடக்குது, எல்லா வண்டியும் பிடிச்சிரும் போலயே.
லாரி நிக்குது, அடுத்தடுத்த ரெண்டு லாரி கவனம். முதலாவதாக அவனியாபுரம், இரண்டாவதாக கானாடுகாத்தான், மூன்றாவதாக ஆலத்துப்பட்டி, நான்காவதாக பெருங்குடி. அடே பஸ் நல்லா ஏற்றி விடுங்க அப்படிங்கிற பஸ் ஏற்றி பைக்கிலமா. அப்பா என்னப்பா இது மறுபடியும் வந்துட்டீங்களா? வந்து விடுங்க முன்னாடி. என்னையா அது இது பந்தயம் யார் பேச பைக்ல வச்சு விட்டுருக்கலாமே நீங்க இருபதாயிரம் கொடுத்து பேசாம பைக்ல வச்சு வச்சு விட்டுருங்க. அடுத்த வருஷம் பந்தயமே வேணாம். வாங்க ஆனா என்னையா பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
கொஞ்சம் சென்டரில் போகணும்.
முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தனக்கென தக்க வைத்து வந்து கொண்டிருக்க மாட்டினுடைய உரிமையாளர் மதுரை மாவட்டம் அவனியாபுரம் எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கானாடுகாத்தான் தியாகு மாடு ஓட்டுறா வந்திருக்கப்பா. ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan கொட்டகுடி ஆனந்த். இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் கானாடுகாத்தான் தர்சன் தர்சினி ஆர் கே அருண் அம்பலம் ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன் அருண். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் மாலத்துப்பட்டி பி ஆர் அழகுத்தேவர் நினைவாக காவியாசி ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி நாகராஜ் கார்த்திக். நாங்க பார்க்கும்போது நான்காவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்னப்பிள்ளை நாச்சியார் அப்துல் பாசில் ஓட்டி வந்த சாரதி குமரேசன் தமிழரசன். ஐந்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்து முதல் பரிசினை பெறுவதற்கு மதுரை மாவட்டமா, சிவகங்கை மாவட்டமா, புதுக்கோட்டை மாவட்டமா, kottaiyur கணேசனா, ஆப்பனூர் குமரனா, கொத்தரி நாகராஜா, பெருங்குடி குமரேசனா? எங்கே பார்ப்போம். மது எடுப்பு உற்சவத்தை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பெரியமாட்டு வண்டி பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல ஐந்து வண்டிகளிலே மூன்று வண்டிகள் தனியா. முதல் பரிசினை பெறுவதற்கு அவனியாபுரமா, கானடு காத்தானா, ஆலத்துப்பட்டியா, பெருங்குடியா?
இதோ ஓடி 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 பின்னாடி போவோம். நிப்பா நிப்பாட்டியா? அங்கே
முதலில் கொடி எடுத்து முதலாவதாக மதுரை மாவட்டம்
ஆ அப்படியே நிப்பாட்டி.
ஆ இன்னும் தான் இங்கே மாடு போட்டாலும் அப்படியே முடியாந்துடலாம். சரி வேறு.
நாலாவது வண்டி போயிடுதான் தெரியுது.
போங்கயா தம்பி, நம்ம கபத்தை கொஞ்சம் முன்னாடி போங்கப்பா.
ம் ம் போய்க்கோ.
முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதல் பரிசினை தனக்கென தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டு எஸ் கே ஆர் மோகன் சாமிக்குமார் கானாடுகாத்தான் தியாகு.
இன்னும் ஆப்பனூர் போல.
அந்த மாட்டினை ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan கொட்டக்குடி. சிவகங்கை மாவட்டம் கானாடுகாத்தான் தர்சன் கொத்தரி ஆட்சி அருண் அம்பலம் வருவதற்கு சிவகங்கை மாவட்டம் ஆலத்துப்பட்டி பி ஆர் அழகுத்தேவர் நினைவாக காவியாசி ஓட்டி வந்த சாரதி கொத்தரி நாகராஜ் கார்த்திக். நாங்க பார்க்கும் போது அண்ணா எதாப்புல பஸ் உங்களுக்கு வலது பக்கம் பஸ்.
போய் போய்க்க.
நாங்க பார்க்கும் போது நான்காவதாக பெருங்குடி வேண்டி வந்த அம்மன் சின்ன முதலாவதாக முதலில் எடுத்து முதல் பரிசை தனக்கென தக்க வைத்து வந்து கொண்டிருக்கின்ற மாட்டின் உரிமையாளர் மதுரை மாவட்டத்துக்கு கீழே தம்பி, அதை ஆட்டோ ரொம்ப பக்கத்துல போகுது பாப்பா. மதுரை மாவட்டம் ஓட்டி வருகின்ற சாரதி kottaiyur ganesan கொட்டகுடி ஆனந்த். இரண்டாவதாக கானாடுகாத்தான் தர்சன் தர்சினி ஆர் கே அருணம்பலம். ஓட்டி வருகின்ற சாரதி ஆப்பனூர் குமரன் அருள். மூன்றாவதாக சிவகங்கை மாவட்டம் ஆலத்துப்பட்டி பி ஆர் அழகுத்தேவர் நினைவாக காவியாசி. ஓட்டி வருகின்ற சாரதி கொத்தரி நாகராஜ் கார்த்திக். நாங்க பார்க்கும் போது நான்காவதாக பெருங்குடி வேண்டி வந்த சின்ன பிள்ளை நாச்சியார் அப்துல் பாசியர். ஓட்டி வந்த சாரதி குமரேசன்.
இது என்னையா விட்டுறலாம்ல? அதுக்கு எதுக்கு போகிறேன்? இந்த தெரியுது. போய்க்க போய்க்க.
ஏய் ஏய் ஏய்.
அந்த மாடு எல்லாரும் ஆ அதை வளர்த்த மாடு பாருங்க எல்லாரும்.
நிப்பாட்டிக்கப்பா, நல்லா ஏத்தி நிப்பாட்டிக்க. இல்ல கிரவுண்டுக்கே போயிருங்க. நாலாம் மாடி எதுன்னு யாரோ ஒரு ஆள் பாத்துருவாப்பா. நாலாம் மாடி.